நம்ம சம்பாதிக்கிற பணத்துல பாதி அமௌண்ட்டை ரீசார்ஜ்க்காகவே நம்ம எடுத்து வைக்கிறதா இருக்கு. அந்த அளவுக்கு ரீசார்ஜ் பிளான்ஸோட விலை எல்லாமே உயர்ந்துருச்சு. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், நான் கம்மியான விலை கொடுத்து அந்த சிம் கார்டு அல்ல அந்த நம்பரை மட்டும் நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க பிஎஸ்என்எல்க்கு சேஞ்ச் ஆகலாம். அப்படி பிஎஸ்என்எல்க்கு சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க போயிட்டு ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டாம். ஈஸியா வீட்டில இருந்தபடியே உங்களோட நம்பரை எந்த ஒரு டெலிகாம் ப்ரொவைடர் கிட்ட நீங்க இருந்தாலுமே பிஎஸ்என்எல்க்கு மாற்ற முடியும். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். சமீபத்துல Jio, ஏர்டெல் மாதிரியான நிறுவனங்கள் அவங்களோட ரீசார்ஜ் பிளானை அதிகமான அளவில் உயர்த்தினாங்க. அதுக்கப்புறம் பெருவாரியான மக்கள் பிஎஸ்என்எல்க்கு மாறினதை பார்க்க முடிஞ்சுது. அப்படி நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட சிம்மை பிஎஸ்என்எல்க்கு மாற்றணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நீங்க என்ன சிம் பயன்படுத்திட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எஸ்எம்எஸ்ல போயிட்டு போர்ட், அதாவது பிஓஆர்டி அப்படின்னு டைப் பண்ணி அது பக்கத்துல உங்களோட பத்து டிஜிட் ஃபோன் நம்பரையும் டைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு எஸ்எம்எஸ்ஸை ஒன் நைன் டபுள் ஜீரோ அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு நீங்க எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. இதுதான் முதல் ஸ்டெப்பு. இப்படி நீங்க பண்ணதுக்கு அப்புறமா யூபிசி அப்படின்னு சொல்லப்படுற யூனிக் போர்ட்டிங் கோட் அப்படின்னு ஒரு நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பர் தான் ரொம்ப முக்கியம். இந்த நம்பரை நீங்க எடுத்துக்கோங்க. இந்த கோடை எடுத்துட்டு நீங்க பக்கத்துல இருக்கிற ஒரு பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்ல போயிட்டு சேஞ்ச் பண்ணனாலும் பண்ணலாம். அப்படி இல்லை நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன்லேயே பண்ண போறேன் அப்படின்னா அதுவும் நீங்க பண்ணலாம். இப்போ ஆன்லைன்லேயே எப்படி பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்க பிஎஸ்என்எலோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகணும். அந்த வெப்சைட்ல மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட யூபிசி கோடை என்டர் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த யூபிசி கோடு தான் நம்ம ஃபர்ஸ்டே எனேபிள் பண்ணியிருந்தோம்ல எஸ்எம்எஸ் அனுப்பி அந்த கோடு. இந்த டேப்ல நீங்க அந்த கோடை வந்து இன்சர்ட் பண்ணுங்க. இன்சர்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு சில டேட்டாஸ் கேட்பாங்க. உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட ஃபோன் நம்பர் மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஃபைனலாக சப்மிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பேக் எண்ட்ல நீங்க சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பிஎஸ்என்எல் உங்களோட அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணுவாங்க. ஒன்ஸ் அந்த டேட்டாஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கு அப்படின்னா அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் நீங்க Jioவோ இல்லை Airtelோ வோடஃபோனோ எதில் வச்சிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, இந்த ப்ராசஸ் முடியும் போது பிஎஸ்என்எல்க்கு கன் கன்வெர்ட் ஆயிரும். இது கன்வெர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸும் உங்களுக்கு பிஎஸ்என்எல்லேருந்தே அனுப்பிடுவாங்க. ஸோ இதுதான் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து போர்ட் பண்ணுற ஒரு மெத்தடு. இது இல்லை நான் வந்து நேரில் போய் தான் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி யூபிசி கோடை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற பிஎஸ்என்எல் அலுவலகத்துக்கு போனீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த ரெண்டையும் வச்சுட்டு அங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸை இப்போ ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா டெலிகாம் ப்ரொவைடர்ஸான Jio, ஏர்டெல் மாதிரியான நிறுவனங்கள் எடுத்தோம்னா Jio தான் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் முதல் இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏர்டெல், வோடஃபோன் மாதிரியான நிறுவனங்கள் இருக்கிறாங்க. ஆனால் கடந்த ஜூலை மாதம் இந்த நிறுவனங்கள் எல்லாமே அவங்களோட ரீசார்ஜ் பிளானை அதிகமான அளவில் உயர்த்தினாங்க. இதை தொடர்ந்து நிறைய பேர் அவங்களோட ரெண்டாவது சிம், மூணாவது சிம்லாம் பயன்படுத்திட்டு இருப்பாங்க பல்வேறு காரணங்களுக்காக. ஒரு சில பேர் ரெண்டு மூணு மொபைல் ஃபோன்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கும் ரெண்டு ரெண்டு சிம் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எல்லா சிம்முக்குமே ரீசார்ஜ் பண்ணி எல்லா நம்பரையும் ஆக்டிவேட்டாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கே நிறைய தொகை செலவிடுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரைமரியாக நீங்கள் எந்த மொபைல் நம்பரை வச்சு டேட்டாலாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு நீங்கள் Jio, ஏர்டெல் மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டாலும் கூட உங்களோட செகண்டரி சிம் கார்டோ இல்லை இன்னொரு மொபைலில் இருக்கிற ஒரு சிம் கார்டோ ஜஸ்ட் அதை நான் ஃபோன் பேசுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன், இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்காக அந்த நம்பர் எனக்கு ஆக்டிவ்ல தான் இருக்கணும், ஆனால் நான் அதிகமாக அதை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ரீசன்ஸ்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பிஎஸ்என்எல்க்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டும் கம்மியாகும், அந்த நம்பரையும் நீங்கள் இழந்துடாம ஆக்டிவேட்லேயே வச்சுக்க முடியும். ஸோ இதுக்காக தான் நிறைய பேர் இப்போ பிஎஸ்என்எல்க்கு மாறிட்டு இருக்காங்க. சமீபத்தில் பிஎஸ்என்எல் கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டில் கூட அவங்களுக்கு மற்ற டெலிகாம் நிறுவனங்களில் எந்த அளவுக்கு புதுசாக மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அதை விட பிஎஸ்என்எலுக்கு தான் மக்கள் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த டேட்டாஸ் வச்சு பார்க்கும்போது நிறைய பேர் இப்போ வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறுறாங்க. நீங்களும் அப்படி மாறணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.